Dhanusu ராசிக்கு குரு நட்சத்திர பெயர்ச்சி எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருப்பது யோகம். இவற்றிலே அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருப்பது இரட்டிப்பான யோகம். காரணம், உங்கள் ராசிக்கு அதிபதி குரு ஆண்டுக்கோள் புனர்பூச நட்சத்திரத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறார். குரு பொதுவாக ஒரு ராசியிலே ஒரு வருடம் இருக்கக்கூடியவர் அதிகபட்சம். அப்படி பார்க்கின்ற பொழுது புனர்பூச நட்சத்திரத்தில் கடந்த மிதுன ராசிக்கு வருகின்ற பொழுது வந்திருப்பார். இப்போ அதுக்கு பிறகு இப்போ வரும்பொழுது 12 ஆண்டுகளுக்கு பிறகு அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய யோகத்தை தரணும். காரணம், உங்களுக்கு ராசிக்கு அதிபதி இல்லையா? அவர் எப்பெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்தாருன்னா உங்களுக்கு தனுசு ராசியிலே பிறந்தவர்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு ஆட்சியாக இருந்தால் நீங்கள் மிகப்பெரிய ஆள், மிகப்பெரிய ராஜயோகத்தில் பிறந்தவர்கள். அதே போலவே ஆட்சியை மட்டும் இல்லாமல் உச்சம் பெற்றிருந்தால், அது தனுசு ராசிக்கு வேணால் 8ஆம் இடத்துல கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கலாம். ஆனால் லக்னத்துக்கு உச்சம் பெற்றதாக இருந்தால் இன்னும் யோகம். இப்படி உங்களுக்கு குரு பலம் பெறுகின்ற அமைப்பு வருகிறது கோச்சார் ரீதியாக. அவ்வாறு வருகின்ற இந்த 66 நாட்கள் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக எடுங்க. 4ல் சனி இருக்காருன்னா நீங்கள் யோசிக்காதீங்க. 4ல் சனி வக்ரமாகவும் இருக்கார். 3ல் கிரகம் இருந்ததுன்னா சனியால் பாதிப்பு இல்லை, அர்த்தாஷ்டம சனியால். 3ல் ராகு இருக்காரு. ஆகையால் இப்போ இந்த 66 நாட்களில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கோள்களின் கோலாட்டத்தில் கிரகங்கள் சாதகமாக இருக்கின்ற போது எடுக்கின்ற முடிவுகளை துணிச்சலாக எடுக்க வேண்டும், தைரியமாக எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிரபஞ்ச சக்தியுடைய அருளை பெற முடியும். நாம் எல்லாம் நடந்துவிடும் என்று கண்ணை மூடிக்கொண்டு உலகம் ஒன்று சுற்றி கொண்டு தான் இருக்கிறது, ஆனால் தேடி வரும் என்னை எல்லாம் அப்படி என்று நினைக்காம தொழில், வியாபார, உத்தியோகத்தில் தைரியமாக முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு சகல விதத்திலும் கிரகங்களுடைய குரு பகவானுடைய சகலவிதமான சூழ்நிலைகள், கோள்களுடைய சாதகமான நிலைகள் இருப்பதனால் தொட்டதெல்லாம் வெற்றி தனுசு ராசி சகோதர சகோதரிகளுக்கு. எனவே இந்த 66 நாட்கள் ஆகஸ்ட் 13 முதல் அக்டோபர் 18 வரை. ஆகையால் இந்த 66 நாட்கள், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு 8க்கு போயிடுவார். அதிசாரமாக குரு வந்து கடக ராசியில் ஒரு 48 நாட்கள் இருப்பார். அது திரும்பியும் தான் உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு ராசிக்கு வயலுக்கு வருவார். இதில் குரு வெகரமாக வேற ஆயிடுவார். எனவே இந்த 66 நாட்கள் உங்களுக்கு மிக முக்கியமான வெற்றிக்குரிய நாட்கள். ஒரு நாள் ஒரு மணி நேரம் நாம் நினைத்தது நடந்துவிட்டால் வாழ்க்கையே மாறிவிடும். அது நல்லதாகவே நினைப்போம். நல்வழியில் சிந்திப்பதே நல்ல பிரம்மாவின் எண்ணம் மற்றும் நல்வழியில் நலம் தருமே நல்ல பிரம்மாவின் நல்வாக்கு. இதுதான் எனக்கு பிடிக்கும். என் குருமார்களும் அப்படிதான், நல்லதே நல்லது என்று தான் நான் கூறுவேன். எதையும் நல்லது என்று தான் சொல்வேன். ஆகையால் சகோதர சகோதரிகளே, இந்த 66 நாட்கள் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு ஏற்றம், வெற்றிகள் சகல விதத்திலும் இருக்கின்றது. புதிய தொழில் துவங்கணுமா, துவங்க ட்ரை பண்ணுங்க. வியாபாரம் புதிய கிளைகள் துவங்க, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமாம் பொற்காலமான இந்த நாட்கள் மிக சிறப்பு.
உங்கள் வீட்டை பார்க்கிறார், ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார் சொந்த நட்சத்திரத்திலிருந்து, அதுவும் இல்லாமல் கும்பராசியும் பார்க்கிறார் 3ஆம் இடத்தை. எனவே தொழில் வியாபார முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள், தொழில் பிரபலப்படும், வியாபாரம் மிகப்பெரிய அளவில் பிரபலமாக மக்களுடன் பெரிய ஆதரவுகளை கிடைக்கும் என்று சகலத்திலும் ஏற்றம் இருக்கிற உத்தியோகம் எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் வந்து சேரும் எளிதாக, மிக விரைவாக. நல்லதை நினைத்த நல்ல நல்ல உள்ளம் கொண்டவர்களே dhanusu rasi போராட்ட குணம் கொண்ட உங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம். உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, அதிகார உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு என்று நன்மைகளை கொண்டதாக உங்களுக்கு அமைந்திருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். 7ஆம் இடத்தில் மிக பலம் பெறுகிறார் குரு பகவான். திருமணம் நிச்சயம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் இந்த 66 திருமணம், மறுமணம் என்று எந்த ஒரு நல்ல ஒரு எண்ணம் மனதிலே மகிழ்ச்சியை தரக்கூடிய காலமாக இருக்கின்றது. திருமண முயற்சியில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளுக்கு குரு பலம் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. ஆகையால் பலம் கொண்ட நாட்கள், கணவன் மனைவி உறவிலே அன்பு, பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்று இந்த நாட்கள் உங்களுக்கு ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு யோகமான நாட்களாக, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாட்களாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. நலம் பெறுக, வளம் பெறுக.